வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு என்னென்ன மாதிரி உடல் உபாதைகள் வரும் அப்படின்றது பார்க்கலாம். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு இதே சேனல்ல கொடுத்துருக்கோங்க. நீங்க புத்தாண்டு பலன்கள்ல அதை பார்த்துக்கலாம். இப்ப இந்த பதிவு உடல் உபாதைகள் என்னென்ன வரும் அதை பத்தி மட்டும் பதிவுங்க. பொதுவாக வந்து பாருங்க, மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இருக்குங்க. அது இந்த சேனல்லே பதிவுகள் கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ உடல் ரீதியான உபாதைகள் ஏதாவது இந்த மிதுனத்துக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம், அது வந்து ஒரு ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, உழைப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பேரண்ட்ஸ்னோட ஹெல்த் நம்ம கொஞ்சம் காஷியஸாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இங்கே வந்து பாருங்க, சனி பகவான் வந்து கர்ம சனியா இருக்காரு, ராகு பாகிய ராகுவா இருக்காரு, கேது மூணாம் பாவம், கேது அங்கே வலிமை அடைகிறாரு, இளைய சகோதர தைரியஸ்தானத்துல நல்ல தைரியம், கான்ஃபிடென்ட் எல்லாமே வரும். ஆனால் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு அப்படிம்பாங்க. இந்த ஜென்ம குரு வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ஒரு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது நிறைய ஏற்படும். இன்னொன்று ஜென்ம குருவும் போது ஹெல்த் சார்ட் ஆஃப் இஷ்யூஸ் அப்படின்றது நம்மளுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நிறைய உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது ஒரு தப்பான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படிம்பாங்க. நம்ம நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாமல் யார் கூடயோ வழியே இப்போ தான் ஜஸ்ட் ஒரு எஃபியில் பார்த்துருப்போம், இன்ஸ்டாவில் பார்த்துருப்போம், ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வீட்டு பக்கத்தில் புதுசாக வந்திருப்பாங்க, ஏதோ ஒரு விதத்தில் டக்குன்னு அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு டக்குன்னு அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழகி அதனால் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வருது அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, நேரம் சரியில்லை அப்படின்னா நம்ம புத்தி கெட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த புத்தி கெடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மீதியெல்லாம் ஃபேவராக தான் இருக்குது, பிரச்சனை இல்லை, தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ அந்த புத்தி கெடாமல் இருக்கணும் அப்படின்னா புத்திகாரகனான விநாயக பெருமான வழிபாடு பண்ணணும். விநாயக பெருமான் அப்படின்றது முடியும் அப்படின்னா பிள்ளையார்பட்டி விநாயகரை ஒரு முறை போய் பார்த்துட்டு வரலாம். பார்த்துட்டு வர்றது ஒரு உன்னதமான பலன்களை கொடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், சரிங்களா? அதுக்கும் மேலே வீட்டில் வந்து பாருங்க, வீட்டு பக்கத்துலேயே விநாயகர் கோயில் இருக்கு அப்படின்னா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை விநாயகரை போய் பார்த்துட்டு வரலாம். இல்லைன்னா தினமுமே பார்க்க முடியும் அப்படின்னாலும் பார்த்துட்டு வரலாம். இல்லைன்னா சதுர்த்தி தினங்கள், சங்கடஹர சதுர்த்தி தினங்கள் மட்டுமாவது போய் பார்த்துட்டு வரணும். அதுக்கும் மேலே டெய்லியே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த நோய்கள், அதே மாதிரி சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றதுலேருந்து வெளியே வர முழுசும் உதவி பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.